தேங்காவை வந்து 6 மாதம் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களுக்கு அழுவி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காய்கறி கேரட் பீட்ரூட்லாம் நம்ம கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ அது எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் ஒரு பின்னு இல்லை டூத் பிக் ஏதாவது வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸ் வந்து போட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து அந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டம் நல்லா இருக்கிறனால உங்களுக்கு அந்த வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் அழுகி போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கேரட் பீட்ரூட்லாம் வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்த உடனே நம்ம ரொம்ப சில்லுன்னு இருக்கும், கட் பண்ண முடியாது. அப்படியே நம்ம கையில் பிடிச்சோன்னா அதுவும் இன்னும் மழை டைமில் அந்த மாதிரி வின்டர் சீசன்லலாம் அந்த மாதிரி டைமில் உடனே வந்து அதோட சில்னஸ் போகணுன்னா இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த சில்னஸ் போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேரட்லாம் சம்டைம்ஸ் வாங்கி வைக்கும் போது ஒரு மாதிரி கட் பண்ணுறதுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்காது, ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட கேரட்டாக இருந்தாலும் சரி எந்த காயாக இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணியில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக, அதாவது ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பியாக இருக்கும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ரிங்ஸ்லாம் போடும்போது ரொம்ப டைட்டாக இருக்கும். அது வந்து நம்ம ரிமூவ் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு அதோட அச்சையை வந்து பார்த்திங்கன்னா கையில் இந்த மாதிரி வந்து வந்துடும். மெயினாக நம்ம உள்ளே வந்து போட்டுருவோம், பட் ஆனால் இந்த முட்டி தாண்டி போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். சில பேர் வந்து தேங்காய் எண்ணெய் போடுவாங்க, அது கூட நீங்கள் போட்டு ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த டால்கம் பவுடரை கை ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி விரலை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிங்கை போட்டு பாருங்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு போயிடும், எந்த ஒரு ஸ்ட்ரக்கும் இல்லாமல் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெய்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் பனிக்காலத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா வந்து கட்டிக்கும். ஸோ அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக லைட்டான சூடு தண்ணி வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க.
அதில் வந்து இந்த பாட்டிலை லைட்டாக இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி உங்களுக்கு ஆயில் ஃபார்மில் வந்து கிடச்சிரும். ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆயில் ஃபார்ம் வந்து உடனே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சூடு தண்ணி வைக்காமல் லைட்டான சூடு தண்ணியில் மட்டும் வச்சு பாருங்கள். அதே மாதிரி நம்ம நெய் யூஸ் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ரொம்ப ஹார்டாக கட்டிக்கும். நம்மளுக்கு உடனே வந்து அது மெல்ட் ஆகணும்னு நினச்சாலும் நெய்க்கும் நீங்கள் இதே டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி அந்த நெய் பாட்டிலை வச்சு விடும்போது உங்களுக்கு நல்லா நெய் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து மெல்ட் ஆகி உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நீங்கள் வந்து ஊற்றி வந்து சாப்பிட்டுக்கலாம். நெய் எப்போவுமே வந்து மெல்ட் பண்ணி சாப்பிட்றது தான் உங்களுக்கு நல்லது. ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து தேங்காவோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது கம்மியாக கிடைக்கிற டைமில் வந்து நீங்கள் அதிகமாக வந்து 1 2 வாங்காமல் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி அதிகமாக வாங்கக்கூடிய தேங்காவை வந்து அழுகி போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். எப்போவுமே தேங்காய் வாங்கும்போது ரொம்ப நாள் உங்களுக்கு தேங்காய் நீடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அதோட ஸ்கின் வந்து டார்க்காக இருக்கிறதா வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இதுதான் முத்தல் தேங்காய். இது வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாது. நல்லா வந்து ஸ்கின் வெள்ளையாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எலசான தேங்காய்னுவோம். அது வந்து நீங்கள் உடனே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியாது. நீங்கள் நிறைய தேங்காய் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸோ நீங்கள் கீழே தரையில் வைக்கும்போது அது நிற்கலன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு ஸ்டோர் பண்ணி வைங்க. ஏன்னா மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அது இந்த பொசிஷனில் தான் இருக்கும். ஸோ ஒரு நீங்கள் 30 20 தேங்காய் வாங்கி ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தடில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அது வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும். இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாத வீட்டில் தேங்காய் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து தேங்காய் போட்டுருங்க. இதில் வந்து தண்ணி முழுகிற அளவுக்கு வந்து நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்களுக்கு தேங்காய் உடைக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் உடைச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்துடும். அதே மாதிரி தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் அந்த 3 கண் இருக்கிற போர்ஷன் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு உடனே வந்து பார்த்திங்கன்னா அழுகி போயிடும். மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இதோட தண்ணி வந்து ட்வைஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும். இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்கள் தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக அழுகி போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நீங்கள் வெளியே வச்சு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி தேங்காவை வந்து துருவிக்கோங்க. துருவிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் வந்து போட்டுட்டு ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 2 வீக்ஸ் வரைக்கும் வச்சா கூட உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இல்லை நீங்கள் ஃப்ரீசரில் வைக்க மாட்டீங்க, கீழே தான் வச்சு யூஸ் பண்ணணும், அதாவது நார்மல் டோரில் தான் வச்சு யூஸ் பண்ணணுன்றவங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காவை குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் யூஸ் பண்ணக்கூடாது, சில்வர் வெசல் தான் யூஸ் பண்ணணும். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நல்லா சில்லுன்னு கூலாக வச்சுக்கிறதுக்கு தான். இதை வந்து இந்த மாதிரி தேங்காவை வந்து போட்டுட்டு இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணி நார்மலாக வந்து நீங்கள் கீழே வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி வைக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க நம்ம அரை முடி தேங்காய் வந்து யூஸ் பண்ணிட்டோம், பேலன்ஸ் அரை முடி தேங்காய் இருக்குது, அதை வந்து நைட் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஃப்ரிட்ஜ் இல்லை வெளியே வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து உப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி உள்ளே ஃபுல்லாக சுற்றி அப்ளை பண்ணி விடுங்க. மெத்தட் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இதோட ஸ்கின்னெல்லாம் வந்து மேலே, அதாவது மேலே இருக்கக்கூடிய அந்த தோல்லாம் வந்து ஒரு மாதிரி அழுகி போய் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் பாருங்கள், மஞ்சள் கலரில். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கருப்பாகாமல் ஃபங்கஸ் ஆகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய நைஃபு சிசர்லாம் வந்து யூஸ் பண்ணாமலே வச்சுருப்போம். அது அப்படியே வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிச்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் ஏதாவது வந்து ட்ராவில் வைக்கிறீங்க இல்லை ரேக்கில் வைக்கிறீங்க, அப்படியே வைக்கிறத விட இந்த மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கருப்பும் துரு பிடிச்சி கருப்பாகாமலும் இருக்கும். அதே மாதிரி சேஃபாக இருக்கும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் போனால் அந்த மாதிரி பை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ அதில் ஒன்றை வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொன்று வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வீடியோவில் காட்டும் போது உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே சேஃபாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது கிட்ஸ் இருக்கிற வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். இதுக்கு மேலே மட்டும் நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சாலே போதும். நீங்கள் திருப்பி எடுத்து யூஸ் பண்ணும்போது ஸோ இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று உரசாமல் இருக்கும் உங்களுக்கு தனித்தனியாக. இந்த மாதிரி இருக்கிறனால உங்கள் கத்தி வந்து நல்லா க்ளீனாக கிளியராக துரு பிடிக்காமல் இருக்கும். ஸோ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பை தான் ஸ்டோர் பண்ணணும்னு இல்லை, ஃபாயில் பேப்பர் இருந்துச்சுன்னா கூட அதில் கூட இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.